நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நம்ம வந்து ஒன்றிணையணும் அதிமுக, அப்பதான் வந்து பலமான ஒரு அதிமுகவா 26ல தேர்தலை சந்திக்க முடியும் அப்படின்னு ஒன்றிணைப்பை நோக்கியும் ஒரு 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 ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் வேற நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் விட்டுட்டு டக்குன்னு இப்படி எடப்பாடி எதிர்த்து ஒரு காட்டமான அறிக்கை போடுறதுக்கான காரணம் என்ன சார்?
இந்த கட்சியினுடைய பிரதான நம்பர் 1 ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 10 ஆண்டுகள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், 12 ஆண்டுகள் அதிமுகவினுடைய பொருளாளர். ஒரு 18-20 லட்சம், 18-20 கோடி இருந்ததே 270-300 கோடி அளவுக்கு பார்ட்டி ஃபண்டை கொண்டு வந்தவர். அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னால் எடப்பாடி என்ன குத்தகைக்கு எடுத்துக்கிட்டாரா அதிமுகவை? ஓபிஎஸ் ஆறு sasikala யாருன்னு போகிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, இது கட்சி நலனுக்கு உகந்ததில்லை என்று கருதியதால் இவ்வளவு ஒரு கோபாவேசமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இனி இந்த நிலைப்பாடு என்பது நிச்சயம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான போராகவே மாறும். இந்த மாதிரி ஒரு குழு வந்திருக்குங்க, அவங்கள பார்க்குறீங்களான்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறார்? ரோட்டில் போகிறவன் வரவெல்லாம் குழுன்னு வச்சுக்கிடுவான், அவன்கிட்டலாம் பேசணுங்கிறார். ஒரு தலைவனுக்கு அழகா ஒரு வார்த்தை, என் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவன் இவன் எப்படி சொல்கிறதுன்னு கேட்கலாம்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற மிகச்சிறந்த ஆளுமையோ மக்கள் செல்வாக்கோ அல்லது தொண்டர்கள் பலமோ நிறைந்தவர் இல்லை திரு எடப்பாடி. இப்போதைக்கு இருக்கிற பணத்தை வச்சு ஒரு அரசியல் நடத்தலாம். காலப்போக்கில் மிக மோசமான தோல்வியை அவர் தழுவுகிற பொழுதுதான் உண்மை அவருக்கு புலப்படும். 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலில் 2 கோடியே 6 லட்சம் பேர் உறுப்பினர்னு சொன்னார்ல, 1 கோடி பேர் கூட ஓட்டு போடல, 92 லட்சமே என்னமோ தான் இருக்குது. மிச்சம் 1 கோடி பேர் எங்கே போனாங்க?
நான் வந்து உங்களை சேர்த்துக்கோங்கன்னு கேட்கவே இல்லையே, எனக்கு எந்த அவசியமும் இல்லையே, என்னைக்கும் வந்து எடப்பாடி கிட்ட நான் யாசகம் எடுக்கவே மாட்டேன், எனக்கு எந்த அவசியமும் கிடையாதுங்கிறார். அப்போ எல்லாரும் சேரணும்னு நேற்று வரைக்கும் பேசிட்டு இருந்த நீங்க இப்போ வந்து எனக்கு அந்த அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம்?
ஒருங்கிணைவது ஒன்றிணைப்பது என்பது எல்லோரும் சம அந்தஸ்தோட வர்றது. சேர்வது என்பது அவர் பெரிய பிக் பாஸ் மாதிரி இவங்க போய் சேர்ற மாதிரியும், என்னை சேர்த்துக்கொள் என்று சொல்லவில்லை என்கிறது 100க்கு 100 சரியானது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் durai karuna அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சிவகிரி.
ஓபிஎஸ் அவர்கள் eps தாக்கி ஒரு 7 பக்கத்துக்கு ஒரு நீண்ட அறிக்கையை பல்வேறு விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. அறிக்கையில என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயமா பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒன்றிணையணும் அதிமுக, அப்பதான் வந்து பலமான ஒரு அதிமுகவா 26ல தேர்தலை சந்திக்க முடியும் அப்படின்னு ஒன்றிணைப்பை நோக்கியும் ஒரு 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 ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் வேற நடத்திக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் விட்டுட்டு டக்குன்னு இப்படி எடப்பாடி எதிர்த்து ஒரு காட்டமான அறிக்கை போடுறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, கடந்த 2.5 ஆண்டுகளாகவே மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒன்றுபடணும், ஒன்றுபட்ட அதிமுக தான் நமக்கு வெற்றி சாத்தியம், அதுதான் தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் அவருடைய பயணம் இருந்தது.
ஒன்றிணைவோம், ஒருங்கிணைப்போம். கட்சியை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவது மேலானது. இப்போ இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கிட்டத்தட்ட ஒரு 28-30 ஆண்டுகள் இந்த கட்சியை வளர்த்தெடுத்து கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா, இந்த இருவருடைய அந்த லட்சியங்கள் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த கட்சி காலகாலமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் தொடர்ந்து இந்த விஷயத்தை திரு ஓபிஎஸ் அவர்கள் முன்னிறுத்தினார். நம்ம பலமுறை பேசியிருக்கோம். ஒரே ஒரு விஷயம்தான், திரு ஓபிஎஸ் அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் கூட, கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருந்தாலும் கூட, முதலமைச்சர் என்கிற உயர் பொறுப்பில் இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட்டார். அவரும் அவரை சார்ந்தவர்களும் கட்சி ரீதியான முடிவெடுத்து அந்த முடிவை ஒருங்கிணைப்பாளர்கிட்ட போய் அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க. கட்சி முக்கியம், மீண்டும் தம்மால் ஒரு கட்சியில் பிரிவோ பிளவோ ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்டு வந்தார். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒத்துக்கொண்டவர் ஒரே ஒரு பிரச்சனையில் மாறுபடுகிறார். இந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் 2 பேர் தேர்ந்தெடுக்கணும். திரு எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னா, CV Shanmugam, D Jayakumar இந்த 2 பேரும் தான் ராஜ்யசபா உறுப்பினர் முடிவெடுக்கிறாங்க அவங்களாம்.
ஓகே.
அப்போ திரு ஓபிஎஸ் சொல்கிறார், நம்ம வட மாவட்டம் மேற்கு மாவட்டங்களில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறதுனால 10.5% கொண்டு வந்துட்டீங்க, தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்தோடனே பார்க்கலான்னு நான் சொன்னேன், அதை பரிசீலிக்க கூட இல்லை. வெறும் ஒரு 4-5 சமுதாயம் உள்ள வன்னியர் மக்களுக்கு 10.5%, கிட்டத்தட்ட 106க்கும் மேற்பட்ட சமுதாயத்தினருக்கு 9.5. அப்போ தென் மாவட்டம் மேற்கு மாவட்டம் அந்த தென் மாவட்டங்களில் மத்திய மண்டலம் டெல்டா மாவட்டங்களில் இருக்கிற அந்த 106 சமுதாய பிரமுகர்களும் அப்படியே அதிமுகவுக்கு எதிராக வந்துட்டாங்க. அதனால் 2021 மிக பயங்கரமான தோல்வி. இதிலிருந்து மீண்டெடுக்கணும்னா தென் மாவட்ட பிரதிநிதி ஒருத்தருக்கு ராஜ்யசபா கொடுக்கணும் அப்படின்னு தர்மர் இன்றைக்கி ராஜ்யசபா அவருக்கு கொடுக்கணுங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். வழக்கம் போல் எல்லாரும் போய் பஞ்சாயத்து பேசினாங்க. ஒரு முறை அவருக்கு ஜெயக்குமாருக்கு வாய்ப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிற காரணம் வலிமையான காரணம், சரியான காரணம். அடுத்தடுத்து நாம் தேர்தலில் வெற்றி பெறணும்னா தென் மாவட்டங்கள், குறிப்பாக அந்த தென் மாவட்டங்களில் ஒரு 16 நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் மிக வலிமையான தேர்தலின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக அந்த 106 சமுதாயம் இருக்குது. எனவே இந்த நிலையை நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சீட்டு நிச்சயம் வேணும் அப்படின்னு அவர் உறுதியாக இருந்துட்டார். அவர் மறுத்துட்டார். இனிமேல் ஓபிஎஸ்ஸை ஏமாற்றி நம்ம கையெழுத்து வாங்க முடியாது, அவருக்கு அழுத்தம் கொடுக்க முடியாதுன்னு முடிவெடுத்துட்டு தான் அந்த ஒற்றை தலைமைங்கிறாங்க. இந்த ஒற்றை தலைமை என்கிற போக்கு கட்சியில் பெருவாரியானவர்களுக்கு விருப்பமற்ற தன்மை தான். அவர் தன்னிடம் இருக்கிற அந்த பணபலம் படைபலம், அவர் இன்னைக்கு திமுக மேலே குற்றம் சாட்டுறார்ல, இந்த பணபலம் படைபலம்லாம் திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்ததால் அவர் மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள், மரியாதைக்குரிய ஓபிஎஸ் பின்னாடி அணிவகுத்து வந்தாங்களே அவங்கள கூட எல்லாரையுமே பர்ச்சேஸ் பண்ணிட்டார்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கு அவர் திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த அளவிற்கு மனம் வெதும்பி ஒரு 7 பக்க அறிக்கை. அப்படி இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் சொன்னார், எனக்கு கட்சியில் எந்த பொறுப்பு வேணாம், கட்சி ஒருங்கிணையணும், ஒன்றுபடணும் அப்படின்னு சொன்னார்.
நான் கேக்குறேன், இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவர் திடீர்னு இவ்வளவு காட்டமான அறிக்கைனா இப்ப ஏதாவது சமீபம் நடந்ததா? எதுக்கு இவ்வளவு கோவம் அவருக்கு திடீர்னு?
கடந்த 4 நாளைக்கு முன்னாடி, 2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி சொல்கிறார்ல, அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைங்க, ஓபிஎஸ் யார், அதுதான் சொல்கிறார்.
ம். ம். அவர் எப்போ சொல்லிட்டு தானே இருக்காரு. ம்.
இப்போ கடைசியாக அவர் சொன்னது என்னன்னா, அவர் ஒருபோது என்ன கம்பெனியாக வந்து போகிறதுக்கு அப்படிங்கிறார். இந்த கட்சியினுடைய பிரதான நம்பர் 1 ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 10 ஆண்டுகள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், 12 ஆண்டுகள் அதிமுகவினுடைய பொருளாளர், ஒரு 18-20 லட்சம், 18-20 கோடி இருந்ததே 270-300 கோடி அளவுக்கு பார்ட்டி ஃபண்டை கொண்டு வந்தவர். அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னால் எடப்பாடி என்ன குத்தகைக்கு எடுத்துக்கிட்டாரா அதிமுகவை கேட்குறாங்க ஓபிஎஸ் அணியிலிருந்து. யார் இவர்? இவரும் சாதாரண தொண்டராக இருந்து வளர்ந்தவர் தான், அவரும் அப்படி வந்தவர் தான். அப்போ இடையில ஏற்பட்ட அந்த பிரச்சனையை தீர்த்து அமர்ந்து பேசி ஒருங்கிணையணும், இந்த கட்சி ஒன்றிணைந்தால் மட்டுமே திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். அவர் யார், அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு தொடர்ந்து புறக்கணிக்கிற பொழுது அவர் வெடிச்சிட்டார், கிளம்பிட்டார். இனி எடப்பாடி இல்லாத அதிமுக தான் அப்படிங்கிற கருத்தாக்கத்துக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி இதே நிலைப்பாட்டில் திருமதி வி.கே. sasikala ஒருங்கிணைப்போம் ஒன்றிணைப்போம்ங்கிறாங்க. அந்த அம்மா யார்? sasikala வுக்கும் கட்சிக்கு என்ன சம்பந்தம்னு Edappadi, CV Shanmugam, KP Munusamy, Jayakumar போன்ற பலரும் பேசினாங்க. எதிர்வினையாட்டினாங்களா? ஒரு வார்த்தை, ஒரு வரி திருமதி sasikala யாராவது திட்டினாங்களா, பேசினாங்களா? இல்லை. ஆனால் அவரையும் புறக்கணிக்கிறார்கள். எந்த sasikala வால் இவர்கள் பதவிக்கு வந்து பொறுப்புக்கு வந்து எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகி முதலமைச்சரும் ஆனாரோ அவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறார். இந்த 2016 டிசம்பரில் தற்காலிக பொதுச் செயலாளராக sasikala வை தேர்ந்தெடுக்கிற போது அன்றைய மறைந்த மதுசூதனன் அவைத்தலைவரிலிருந்து EPS, OPS, Vaithilingam, Jayakumar அந்த கிட்டத்தட்ட 23 தலைமை கழக நிர்வாகிகள் முன்மொழிந்து தான் கொண்டு வர்றாங்க. அன்றைக்கு ஒரு 3 பக்க அறிக்கை, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். அதில் எந்த அளவிற்கு இவர் தகுதியானவர் கட்சியை நடத்துவதற்கு, அம்மாவோடு எந்த அளவுக்கு இவர் நெருக்கமாக இருந்தவர் என்பதை 3 பக்க அறிக்கையாக கொடுத்து கொண்டு வர்றாங்க. ஸோ அந்த நிலைப்பாட்டில் நிச்சயம் வருவார்கள் அப்படின்னு நம்பி தான் அவங்க சொல்கிறாங்க. எல்லோரும் ஒன்றிணைந்து போனால் தான் அம்மாவனுடைய லட்சியத்தை நிறைவேற்ற முடியும், தலைவருடைய எண்ணத்தை நிறைவேற்ற முடியும்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் இந்த அம்மா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க 2021 தேர்தலில், தற்காலிகமாக நான் விலகிறேன்னு சொன்னாங்க, அப்படியே முழுமையாக விலகி போயிடணும், ஜானகி அம்மா மாதிரியே அவங்களும் வெளியில் இருக்கணும், அவங்களுக்கும் கட்சிக்கு தொடர்பு இல்லைங்கிறாங்க. குறைந்தபட்சம், நான் சொல்கிறது குறைந்தபட்சம், அந்த மத்திய மண்டலம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் நான் குறிப்பிட்ட கிட்டத்தட்ட ஒரு 100 சட்டமன்ற தொகுதிகளில், ஒரு 16-18 நாடாளுமன்ற தொகுதிகளில் இவர்களுடைய ஆதரவாளர் திரு ஓபிஎஸ், டிடிவி, sasikalaவுடைய ஆதரவாளர்கள் என்று கிட்டத்தட்ட 60-70% பேர் இருக்காங்க. இன்னும் பேர் இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வி தென் மாவட்டங்களில் 5 தொகுதிகளில் டெபாசிட்டை பறி போயிருக்கு. தென் மாவட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் செல்வி ஜெயலலிதா காலத்திலும் மிக உறுதியாக இருந்தது. அதிமுகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த அந்த மாவட்டத்தில் கட்டுத்தொகை இழந்துட்டு நான் மட்டுமே கட்சியை நடத்துவேன், ஓபிஎஸ் யாரு sasikala யாருன்னு போகிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, இது கட்சி நலனுக்கு உகந்ததில்லை என்று கருதியதால் இவ்வளவு ஒரு கோபாவேசமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இனி இந்த நிலைப்பாடு என்பது நிச்சயம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான போராகவே மாறும். அது எங்கே கொண்டு போய் விடுங்கிறது நமக்கு இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும்.
இன்னொரு தர்ம யுத்தம்
இன்னொரு தர்ம யுத்தம் இல்லை, இப்போ இரண்டாம் தர்ம யுத்தம் முடிவுக்கு வரல.
அதுக்குள்ள மூணாவதா?
இரண்டாம் தர்ம யுத்தத்தில் இருக்கிற பொழுதே தான் அந்த ஒருங்கிணைப்புக்கான முயற்சி இருக்கிறது. இந்த தர்ம யுத்தத்தினுடைய நீட்சி இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கும்.
ம்
இதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இன்று மாலை பத்திரிகையாளர் சந்திக்கிறாருங்க.
ம்
அங்கே அவர் எந்த விதமான ஒரு வெடிகுண்டை கொளுத்து போகிறாருன்னு தெரியல.
ஓகே. எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்க போறாங்க.
அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு நிச்சயமாக வந்து விடுவார்கள் அப்படின்னு தான் நான் கருதுகிறேன்.
ம். இந்த அறிக்கையை ஆரம்பிக்கும் போதே பொய்மை, துரோகம், செய்நன்றி மறத்தல் அப்படின்னு அடுக்கடுக்கான நிறைய வார்த்தைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன ஜெயலலிதா அவர்கள் வந்து ராமாயணத்துல பரதனுக்கு ஒப்பீடா என்ன சொன்னாங்க விசுவாசத்துல, ஆனா இப்படியெல்லாம் கிடையாது, இவர் ஒன்னா நம்பர் சரியான ஒரு துரோகி அப்படின்லாம் வந்து எடப்பாடியை குறிப்பிட்டிருக்காரு. ஜெயலலிதா காலத்துல இருந்த ஓபிஎஸ் தான் இப்ப இருக்காருன்னு சொல்லிட முடியுமா? ஏன்னா ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் தான் முதல்ல வந்து விசுவாசத்துக்கான எதிரானவர்கள். அம்மாவுக்கு எதிராக முதல்ல களமிறங்கினவங்களே அவங்க இறப்புக்கு பிறகு ஓபிஎஸ் தான் குற்றம் சாட்ட வைக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி இவரு விசுவாசமற்றவர்னு எடப்பாடி சொல்ல முடியும்?
இல்லை, அது முழுக்க முழுக்க போய் சில ஜெயலலிதா அவர்கள் மறைந்த உடனே அப்போ எல்லாரும் போய் திருமதி sasikala காலில் விழுந்து நீங்கள் தான் முதலமைச்சர் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, 34 வருஷமாக உயிருக்குயிராக நான் பார்த்த என் அக்கால் மரணித்து அவர் உடல் கிடக்கிற போது நான் போய் முதலமைச்சராக பொறுப்பேற்றேன்னு அந்த சமுதாயம் என்ன நினைக்கும்? அதனால் அம்மா 2 முறை பொறுப்பு முதலமைச்சரான ஓபிஎஸ் அவர்களையே முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துருங்க, அவருக்கு ஆதரவாக நீங்கள் இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அந்த அந்த சமுதாயம் செல்வி ஜெயலலிதா சார்ந்த அந்த சமுதாய வழக்கப்படி ஒரு 10-15 நாட்கள் காரியம் நடக்கணுங்க. அந்த அந்த முழுமையான அந்த காரியங்களை நான் தான் உடனிருந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மறுத்துடுறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் இவங்களை கட்சிக்காகவாது நீங்கள் இருக்கணும்னு தற்காலிக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. திரு ஓபிஎஸ் முதலமைச்சரான உடனே ஒரு வாரம் 10 நாளில் அவருடைய செயல்பாடுகள் என்பது மக்கள் மத்தியிலையும் பொது வெளிகள்லையும் அரசியல்வாதிகள் மத்தியிலையும் ஒரு பெரிய பிரபலமாச்சு. இதை பொறுக்காத அதிமுகவில் இருந்த சில அமைச்சர்கள் அவங்க போய் டெய்லி sasikalaவை சந்திச்சு அவர் தன்னிச்சையாக செயல்படுறாரு, யாரையும் கலந்து பேசுறது இல்லை, அதனால் அவர் போக்கே சரியில்லைம்மா, கட்சியும் ஆட்சியும் உங்கள் கையில் இருந்தால் தான் சரியாக வரும், தயவுசெய்து நீங்கள் தான் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறாங்க. அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் திருமதி sasikalaவும் வந்துடுறாங்க. எல்லோரும் சேர்ந்து அவங்கள முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துறாங்க. சட்டப்பேரவை உறுப்பினர்களுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து கவர்னரை பார்க்குறாங்க. சில அரசியல் சூழல் காரணமாக அவங்க முதலமைச்சர் பொறுப்புக்கு போகாமல் சிறைக்கு போக வேண்டிய நிலை வந்துடுச்சு. அந்த 4.5 ஆண்டுகள் சிறைவாசத்தில் இருந்தபோதும் சரி, திரும்பி வந்த அந்த 2.5-3 வருஷத்துலையும் சரி, அதிமுகவிற்கு எதிராக ஒரு சிறு துரும்பை கூட அசைக்கலை. அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை திருமதி sasikala எடுக்கவே இல்லை, இன்றளவும் எடுக்கலை. நேற்றைக்கு கூட கேட்குறாங்க, உங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமின்னா, ஒரு வார்த்தை என் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவன் இவன் எப்படி சொல்கிறதுன்னு கேட்கல. கேட்கலாம்ல, கேட்கல. அந்த பக்குவம் என்பது அவருக்கு இருக்கிறது. ஆனால் துரோகத்தின் மொத்த உருவம் என்று அவர்களால் விமர்சிக்கப்படக்கூடிய அவர்கள் ஆதரவாளர்கள் அவங்க சொல்லலை. இன்றைக்கு திரு ஓபிஎஸ் சொல்கிறார், எதிர் நிலைப்பாட்டை பாஜகவுக்கு எதிரான எடுத்ததுனால annamalai சொல்கிறார் மிகப்பெரிய துரோகி அப்படின்னு சொல்லி. நம்பிக்கை துரோகத்திற்கு ஒரு அடையாளமே எடப்பாடி அப்படிங்கிறது. அவருடைய அரசியல் வரலாறு அப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலுமே இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்கிறது ஒரு தலைமைக்கு, ஒரு கட்சியின் நலனுக்கு உகந்ததில்லை. நீங்கள் குறிப்பிட்டீங்களே ஒரு குழு ஒன்று போட்டு ஒருங்கிணைப்புன்னு, இந்த மாதிரி ஒரு குழு வந்திருக்குங்க, அவங்கள பார்க்குறீங்களான்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறார்? ரோட்டில் போகிறவன் வரவெல்லாம் குழுன்னு வச்சுக்கிடுவான், அவன்கிட்டலாம் பேசணுங்கிறார். ஒரு தலைவனுக்கு அழகா ஒரு அரசியல் இயக்கத்தை, மாபெரும் அரசியல் இயக்கம், 52 ஆண்டுகள் ஆட்சி இந்த கட்சி, 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்தது. இந்த கட்சிக்காக தன் உயிரை பணைய வைத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடுபட்டார். 16 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கானோர் அடிபட்டு மிதிபட்டு மண்டை உடைந்து கைகால் இழந்து இன்னும் இருக்கிறாங்க. அந்த 68-70 வயது கடந்த பழைய அமைப்பாளர்கள் பல பேர் போட்டுக்க சட்டை இல்லாமல் கிழிஞ்ச துண்டு போட்டுக்கிட்டு எம்ஜிஆர் வாழ்க, ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன் இருக்கிறான். ஆனால் இன்றைக்கு கோடிகளை குவித்து வைத்து கொண்டு இந்த அதிகாரம் அமைதியில் பேசுகிறாங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் நிச்சயம் அவங்களுடைய அந்த கண்ணீர் பதில் சொல்லும். அதுதான் இப்போ கள யதார்த்தமாக இருக்கிறது. திரு எடப்பாடியினுடைய இந்த செயல் என்பது இன்றைக்கு எடப்பாடியோட பயணித்து கொண்டிருக்கிற ஒரு 60-70% பேர் இந்த போக்கு சரியானது அல்ல, நாம் ஒருங்கிணையாவிட்டால் 2026 தேர்தலில் மிக பெரும் தோல்வி, இந்த 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலை விடவும் மிக மோசமான தோல்வியை சந்திப்போம். அப்படி தோல்வியை சந்தித்து விட்டால் இன்றைக்கு எழுதி வச்சுங்க, 40 வயதுக்கு கீழே இருக்கிற அதிமுகவினர் விஜய் பக்கம், சீமான் பக்கம், bjp பக்கம் போயிடுவாங்க. 40-50 வயது கடந்தவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, ரெட்டலை என்று இருப்பார்களே தவிர இளையவர்கள் போயிடுவாங்க. மிக ஆபத்தான நிலைக்கு அதிமுகவை திரு எடப்பாடி கொண்டு சென்று விடுவார் அப்படிங்கிறதான் என்னுடைய அந்த 50-52 ஆண்டு கால பொது வாழ்வினுடைய ரிசல்ட்டாக நான் சொல்கிறேன்.
ஆனா அவரு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்காங்கல்ல, அந்த அந்த நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்கள், இவங்கெல்லாம் மாறி இந்த பக்கம் வருவாங்கன்னு நம்புறீங்களா நீங்க?
100க்கு 100 வருவாங்க. நான் சொல்கிறேன் கேளுங்கப்பா.
ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைமையின் போக்கு சரியில்லை என்றால், அவர்கள் எடுக்கிற முடிவு தவறானது என்று கருதுவார்களே ஆனால் அதிமுகவில் பயணிப்பவர்கள் அதிமுக தலைமைக்கே பாடம் கற்பிப்பார்கள். உதாரணம் 1996 செல்வி ஜெயலலிதா ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைமை, கரிஷ்மாட்டிக் லீடர், மக்களுடைய பெரும் செல்வாக்கு பெற்றவர். 91, 96 முதலமைச்சராக 151 தொகுதிகளில் எம்எல்ஏக்களோட இருக்கிறாங்க. ஆனால் பர்கூர் தொகுதியில் அவரே தோற்று விடுகிறார். அப்போ அதிமுகவினுடைய மனநிலை என்ன? தலைமை சரியில்லை, தலைமையினுடைய போக்கு சரியில்லை, அவர்கள் திருந்தினால்தான். அதனால தான் 4-4 இடம் தான் வெற்றி பெற முடிஞ்சது. இவங்க சொல்கிறாங்கல்ல, அம்மா காலத்துலேயும் தோத்திருக்கு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்ற மிகச்சிறந்த ஆளுமையோ மக்கள் செல்வாக்கோ அல்லது தொண்டர்கள் பலமோ நிறைந்தவர் இல்லை திரு எடப்பாடி. இப்போதைக்கு இருக்கிற பணத்தை வச்சு அவர் அரசியல் நடத்தலாம். காலப்போக்கில் மிக மோசமான தோல்வியை அவர் தழுவுகிற பொழுதுதான் உண்மை அவருக்கு புலப்படும். அதிமுகவில் பயணிக்க நான் இன்றைக்கி கேட்குறேன், 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலில் 2 கோடியே 6 லட்சம் பேர் உறுப்பினர் சொல்லார்ல, 1 கோடி பேர் கூட ஓட்டு போடல, 92 லட்சமே என்னமோ தான் இருக்குது. மிச்சம் 1 கோடி பேர் எங்கே போனாங்க? உறுப்பினர்கள், அதிமுகவில் அட்டை வாங்கின உறுப்பினர்கள், அவங்க பாடம் புகட்டணும்னு தானே அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாங்க. 15 தொகுதியில் 3வது இடம், 8 தொகுதியில் கட்டுத்தொகை போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சு. 4 தொகுதியில் நாம் தமிழருக்கு பின்னாடி, விளவங்கோடில் வெறும் 5000 ஓட்டு ரெட்டலைக்கு கிடைக்குது. அப்போ இந்த பின்னடைவை, சரிவை உணர்ந்து கட்சி ஒன்றுபட வேண்டும் என்கிற அந்த முன்னெடுப்பை எடுக்கிறவர்களுக்கு கை கொடுத்து கொண்டு வரணும்ல. என்ன உங்களுக்கு அவ்வளவு ஆணவம் கேட்குறாங்க கட்சியினுடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் அவங்க அறிக்கையில வந்து குறிப்பிடுறார், 2017 எம்ஜிஆர் அவர்கள் வந்து நூற்றாண்டு கொண்டாடுறது கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய கூட்டம் கூட்டணும். அப்போ வந்து அங்க வந்த கூட்டத்தை பார்த்து பயந்து போய் மறுநாளே எஸ்பி வேலுமணி, தங்கமணி மாதிரியான ஆட்கள் என்கிட்ட வந்து பேசினாங்க, நீங்க மீண்டும் வந்துடணும், அப்பதான் வந்து நம்ம எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தாதான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும், நம்மளுடைய ஆட்சி தக்க நிறைய வந்து பேசினாங்க. அவங்கள்ட்ட நான் எந்த பதவியுமே கேட்கல, அவங்க தான் எனக்கு ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தாங்க. டெல்லியில கூப்பிட்டு மோடி தான் வந்து எனக்கு வந்து நீங்க கண்டிப்பா துணை முதல்வரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. 2017 நான் ஒன்றிணையும் போதே என்கிட்ட நான் எந்த பதவியுமே கேட்கலையே அப்படிங்கிறார். உண்மையாவே 2017 வந்து எந்த அக்ரிமெண்ட்டும் வேணாம், எதுவுமே வேணாம்னு தான் சொல்லி அவர் சேர்ந்தாரா?
அவர் சொன்ன கருத்து என்பது 100க்கு 100 சரியானது. பொது வெளிகளில் தான் ஒரு கருத்தை முன்வைத்தார் என்றால் அதில் 100க்கு 100 உண்மை இருக்கும். அவருடைய அரசியல் பண்பாடு என்பது நமக்கு நிச்சயமாக தெரியும், பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் அவரோடு 10-30 ஆண்டுகள் பயணித்தவன்கிற முறையில், அவர் 1996 பெரியகுளம் நகரசபை தலைவராக இருந்த காலத்திலிருந்து நான் நட்பு ரீதியாக பழகியன்கிற முறையில் அவர் முழுக்க முழுக்க நான் அறிந்தவன், புரிந்தவன். அந்த வகையில் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் என்னோடு பகிர்ந்து கொள்வார். அந்த விஷயம் அப்படி தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன். முதல் தர்ம யுத்தம் நடந்து அவருக்கான ஆதரவு என்று வருகிற பொழுது மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெளிப்படையாக எம்எல்ஏ 10-12 பேர், கிட்டத்தட்ட ஒரு 30 எம்எல்ஏக்கள் வந்தாங்க. ஆனால் அவர்களை அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போயிட்டாங்க. கடைசியாக ஒரு 10-12 எம்எல்ஏக்கள் இவரோடு இருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 10 பேர் இருந்தாங்க. மாநில மாவட்ட நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 60-70% பேர் அங்கே இருந்தாங்க. அப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 17-18 எம்எல்ஏக்கு டிடிவி தினகரனோட போய் இவருக்கு ஆதரவு இல்லைன்னு விளக்குன உடனே இந்த 12 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இல்லைன்னா ஆட்சி இல்லை, 4.5 வருஷம் ஒரு முதலமைச்சராகவே இருந்திருக்க முடியாது. அப்போ 32 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சிங்கிற நிலையை அம்மா செல்வி ஜெயலலிதா உருவாக்கிட்டு போயிருக்காங்க. உடல்நலக்குறைவு இருந்த நேரத்திலும் கூட ஹெலிகாப்டர்லையும் விமானத்திலையும் பயணம் பண்ணி இந்த ஆட்சியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஆட்சியை இழந்தோம்னா காலங்காலத்துக்கும் கட்சி ஒரு மிகப்பெரிய சரிவை பின்னடைவை சந்தித்து மீண்டெழ முடியாத நிலை வரும். எனவே நீங்கள் எல்லாம் ஒன்றா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தூதுவராக எடப்பாடி பழனிசாமி அனுப்பித்த தூதுவர்களாக தங்கமணியும் வேலுமணியும் வந்து அவர்கிட்ட பேசுகிறாங்க. பேசி, ஆனால் நீங்கள் கட்சியில் எல்லா பொறுப்புகள்லையும் இருந்திருக்கீங்க, கட்சி நலன் தான் முக்கியங்கிறதான் உங்களுடைய நோக்கம், எண்ணம். அம்மாவே உங்களை பற்றி பெருமையாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் நிச்சயமாக அம்மா 100 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு பேசிட்டு போயிருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 1000 ஆண்டுகளை கடந்தும் அண்ணா திமுக அந்த அண்ணா உருவம் பறித்த கொடி பட்டொளி வீசி பறக்கும், காலங்காலத்துக்கு அந்த கட்சி நின்று நிலைத்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நான் எதையுமே, எனக்கு எதுவும் வேண்டாம், நான் வேணால் கட்சியை பார்த்துக்கிறேன், ஆட்சியை அவர் பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒப்பந்தங்கள் ஏற்பட்டது. எழுதப்படாத ஒப்பந்தம் தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான ஒரு 6 மாத காலத்தில் அந்த அழைப்புதல்கள் பார்த்தீங்கன்னா செய்தித்துறையில் ஒரு பக்கம் நடுவில் பெரிய படமாக செல்வி ஜெயலலிதா படம் இருக்கும், வலதுபுறத்தில் திரு EPS, இடதுபுறத்தில் ஓபிஎஸ் படம் இருக்கும். அரசு அழைப்புதல்களில் இருக்கும். அவ்வளோதான். அந்த 6 மாதம் ஒரு வருஷத்தில் ரெண்டே ரெண்டு படம் தான். ஒன்று செல்வி ஜெயலலிதா, அந்த பக்கம் EPS அரசு விழாக்களில் புறக்கணிக்கப்பட்டார். இப்படி செய்தித்துறையில் அவர் தொடர்பான செய்திகளே வரவிடாமல் பண்ணாங்க. அதுக்கு ஒருத்தர் இருந்தார், அங்கே ஒரு அதிகாரியாக ஒருத்தர் இருந்தார். எடப்பாடி செய்தி மட்டுமே வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருந்தது. தொடர்ந்து புறக்கணிப்பு, எல்லா விதத்திலையும் புறக்கணிப்பு. ஏற்றுக்கொண்டார், பரவாயில்ல அப்படின்னு. அந்த ஓபிஎஸ்ட பஞ்சாயத்து பேசுனாங்கல்ல டெல்லியிலேருந்து, அப்போ வெங்கையா நாயுடு இங்கே வந்துட்டு போனார். அங்கே வரப்போது அவரும் மற்றவர்களுமே சொன்னாங்க, இந்த 4.5 வருடம் எடப்பாடி இருக்கட்டும், அடுத்த 2021 தேர்தலின் போது நீங்கள் முதலமைச்சராக, அவர் சொன்னார் 6 மாதம் 3 மாதம் பொறுப்பு முதலமைச்சராக தானே இருந்திருக்கேன் அப்படின்னு உடனே நீங்கள் முதலமைச்சராக இருக்கலாம். அது ஒரு எழுதப்படாத ஒப்பந்தமாக இருந்தது. அதனால தான் 2021 தேர்தலின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் முதலமைச்சராகலாம்னு ஓபிஎஸ் அவங்க தரப்பு சொன்னபோது திரு இபிஎஸ்ஸும் அவர்கள் தரப்பினர் என்ன சொன்னாங்க, அங்கே முதலமைச்சர் கேண்டிடேட்டாக திமுகவில் ஸ்டாலினை முன்னிறுத்துகிற பொழுது 4.5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினால்தான் நம்ம மக்களுடைய வாக்குகளை பெற முடியும், எனவே நீங்கள் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமின்னு அறிவிக்கணும் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டார். அது திரு ஓபிஎஸ் வெளியிடுகிறார், கட்சியினுடைய தலைவர் என்கிற முறையில் வெளியிடுகிறார். தோற்று போயிட்டோம்.
அப்போ வந்து எந்த பதவியுமே அவர் கேட்டதில்லை, பொறுப்பு.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து சொல்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவராக தென் மாவட்டங்களில் ஒன்றும் இல்லை, பெரிய அளவில் வெற்றி இல்லை, அதனால் மேற்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தில் அதிகமான வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாங்க. ஒரு அரசியல் இயக்கத்தில் முதன்மை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பொறுப்புகளுக்கு வருவாங்க ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிற பொழுது. அந்த அடிப்படையில் ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கணும்னு அவர் ஆதரவாளர் சொன்னபோது எடப்பாடி தரப்பில் ஒத்துக்கலை. அதுக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார் துணைத் தலைவர். வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னார். இல்லை இல்லை, நீங்கள் துணைத் தலைவராக இருந்தால் தான் சரியாக இருக்கணும். துணைத் தலைவர் பொறுப்பை அவங்க தான் வற்புறுத்தி கொடுக்குறாங்க.
ஓகே.
இன்றைக்கி அதையும் எடுத்துகிட்டு ஆர்பி உதயகுமாரை போட்டானுங்க. ஆக அரசியல் பயணத்தின் பொழுது எனக்கு அம்மா கொடுத்துட்டாங்க, முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க, நிதியமைச்சர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க, மற்றவங்கள்ட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு துணை முதலமைச்சர் ஆட்சி அதிகாரத்தில் எதுவுமே வேண்டாம், கட்சியை மட்டுமே நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்ன நிலையிலும் கூட இல்லை, ஆட்சியிலும் கட்சியிலும் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நம்ப வைத்து கழுத்தறுத்துட்டார். நம்பிக்கை துரோகி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், திரு annamalai தரப்பினர், திருமதி sasikala தரப்பினர், sasikala சொல்லினாலும் அவங்களுடைய எல்லோருடைய பார்வையும் அது மாதிரி தான் இருக்குது. அவருடைய அரசியல் பயணம் என்பது சமீப காலமாக அப்படி இருக்கிறதுனால தான் அந்த நம்பிக்கை துரோகிங்கிற பட்டம் வந்துட்டு இருக்கு.
ஓகே, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, இனிமே என்னன்னாலும் வரவே கூடாது எல்லாமே சொல்றாங்க. அதுக்கப்புறமும் இவர் வந்து ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. கண்டிப்பா வந்து மீண்டும் அதிமுக வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குவோம் அப்படின்லாம் சொன்னாரு. திரும்ப எல்லாரும் வந்து சேரணும், அதுக்கு என்ன தியாகம் வேணுமோ பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாரு. இப்போ அறிக்கையில சொல்றாரு, நான் வந்து உங்களை சேர்த்துக்கோங்கன்னு கேட்கவே இல்லையே, எனக்கு எந்த அவசியமும் இல்லையே, என்னைக்கும் வந்து எடப்பாடி கிட்ட நான் யாசகம் எடுக்கவே மாட்டேன், எனக்கு எந்த அவசியமும் கிடையாதுங்கிறார். அப்போ எல்லாரும் சேரணும்னு நேற்று வரைக்கும் பேசிட்டு இருந்த நீங்க இப்போ வந்து எனக்கு அந்த அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னா அது என்ன அர்த்தம்?
அதாவது ஒருங்கிணைவது ஒன்றிணைப்பது என்பது எல்லோரும் சம அந்தஸ்தோட வர்றது. சேர்வது என்பது அவர் பெரிய பிக் பாஸ் மாதிரியும் இவங்க போய் சேர்ற மாதிரியும். என்னை சேர்த்துக்கொள் என்று சொல்லவில்லை என்கிறது 100க்கு 100 சரியானது. கட்சியை ஒருங்கிணைப்போம் என்பது நான் நடத்துகிற இந்த ஒருங்கிணைப்புக்குழு இந்த கட்சி, அதுவும் sasikala தரப்பில் இருக்கிற அந்த ஆதரவாளர்கள், எடப்பாடி தரப்பிலான அந்த ஆதரவாளர்கள், இவர்கள் ஒன்றிணைவது ஒருங்கிணைப்பு. என்னை சேர்த்துக்கங்கன்னு இன்னும் சொல்லலை, யாருமே சொல்லலை. திருமதி sasikalaவும் என்னை சேர்த்துக்கங்கன்னு சொல்லலை, திரு ஓபிஎஸும் அதிமுக நான் வந்து சேர்ந்துக்கிறேன்னு சொல்லலை. கட்சி பிளவுபட்டு கிடக்கிறது, பிரிந்து கிடக்கிறது, இது ஒன்றிணைய வேண்டும்.
ஓகே, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கு.
எனவே ஒருங்கிணைப்புங்கிறது வேற, சேர்வது என்பது வேற. எடப்பாடியை சார்ந்து சேர வேண்டும் என்று ஒருபோதும் அவர்கள் சொல்லலை. அது 100க்கு 100 சரியானது, உண்மையானது.
ஓகே, அதுக்கப்புறம் இப்படி ஒரு அர்த்தம் இருக்குங்கிறது இன்னைக்குதான் புரியுது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா
ஓகே, இல்ல ஏன்னா கட்சி எடப்பாடி கிட்ட இருக்கு, கொடி அவர்கிட்ட இருக்கு, எல்லாமே அபிஷியலா அவர்கிட்ட இருக்கும்போது நீங்க எல்லாம் அங்க போய் ஒன்றிணையணும்னாலுமே அவர் தானே அவங்களெல்லாம் ஏத்துக்கிட்டா தானே நீங்க ஒன்றிணையவே முடியும் முதல்ல.
விட்டு கொடுக்க வேண்டும் என்பதும், அதாவது மூன்று பேருமே சம அந்தஸ்தில் இருக்கிறவங்கன்னு நான் கருதுறேன்.
ம்
திரு ஓபிஎஸ், திரு EPS, திருமதி sasikala.
ம் அவங்க 3 பேருக்கு சம்பந்தஸ்தா இருந்தாலும் பின்னாடி பலம் யார்கிட்ட இருக்கு? எடப்பாடி கிட்ட தானே இருக்கு. கூட்டம் யாருக்கிட்ட இருக்கு?
நான் தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன்ப்பா, இது வந்து தற்காலிக ஏற்பாடு தான், தற்காலிக ஏற்பாடு தான் இது.
ம்
இது ஒரு கட்டத்தில் கலகலத்து போகிற போது திரு எடப்பாடி யார் என்பது நமக்கு தெரிய வரும். அவர் அந்நியப்படுகின்ற பொழுது அவர் பின்னாடி சிலுவம்பாளையத்தில் இருக்க நிர்வாகிகள் கூட இருக்க மாட்டான். அரசியலில் மிகப்பெரிய ஆபத்தான நிலையெல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் முதலமைச்சர் என்கிற மிகப்பெரிய அந்தஸ்தில் இருந்தார் 4.5 ஆண்டுகளாக. அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கட்சி வர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து எல்லா நிலைகளிலும் கட்சியில் நான் சொன்ன மாதிரி திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இருக்கிற கீழே இருக்கிற மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரையுமே தன் கட்டுக்குள் கொண்டு வந்தார் என்றால் பணபலம், அதிகார பலம். இந்த பணபலமும் அதிகார பலமும் குறைய குறைய அவர் அம்பலப்பட்டு நிற்பார். நிச்சயமாக எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த முயற்சி எல்லா மட்டத்திலும் வந்துவிட்டால் அது சாத்தியம். இப்போது இல்லை, இன்னும் 6 மாதத்துக்குள்ளேயாவது நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
இன்னைக்கு ஓபிஎஸ் டிடிவி அணியிலேருந்து வந்து எடப்பாடி அணியில சேர்ந்திருக்கிறாங்க. அவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க.
அது அரசியலில் அது சகஜம்.
ஆ.
அரசியலில் வந்து அப்பப்போ நீங்கள் ஒவ்வொரு நிலை எடுக்கிற பொழுதும் அரசியலில் இந்த தொடர் தோல்விகள், தொடர் பின்னடைவு இவங்களுக்கு வருகிற பொழுது இங்கே ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு நம்பிட்டு இங்கே இருக்கிற மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க பூரா ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சிருவார், வலிமையான கூட்டணியை கட்டமைச்சிருவார், 2026 ஆட்சிக்கு வந்துடலான்னு சொல்லி அவங்கள இழுப்பாங்க, வருவாங்க.
ம்.
ஆனால் உண்மை நிலை என்பது தெரிகிற பொழுது நிச்சயமாக இன்னைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 28-30 எம்எல்ஏக்கள் இந்த கடந்த கூட்டத்தொடரில் முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு பெரியவரை பார்த்து சந்தித்த போது சொல்லியிருக்கிறாங்க, 2026 நிச்சயமாக நாம் ஜெயிக்கணும்னா எல்லாம் ஒன்றானா தான் முடியும்னு, எப்படியாவது பேசி அதை சரி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. வெளியில் இருக்கிற ஆட்கள் சொல்கிறாங்க, கரை வேட்டி கட்டி நடக்க முடியலைங்க, எந்த அணியில் இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, கட்சியை ஒன்று சேருங்கப்பா, அப்போதான்ப்பா ரெட்டால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த பார்வை இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறவருக்கும் அந்த பார்வை எண்ணம் இருக்கிறது. அப்படி ஒருங்கிணையாத நிலை வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு பின்னடைவு வரும். இந்த திரு எடப்பாடியினுடைய இந்த சமீபகால போக்கு, இந்த ஒரு வார கால போக்கு, இவர்களுக்கு எதிராக அவர் களமாடிய விஷயம், டிடிவி தினகரன், திருமதி sasikala, ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக அவர் எடுத்த நிலைப்பாடு என்பது எல்லா மட்டத்திலையுமே திரு எடப்பாடி மீது ஒரு கோபத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த கோபத்தினுடைய விளைவு எந்த மாதிரி அதிமுகவில் ஒரு பின்விளைவை ஏற்படுத்துங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே. நிறைவான கேள்வி சார். அறிக்கையில நிறைவா என்ன பேசியிருக்காரு ஓபிஎஸ் அப்படின்னா, பத்துத்தோழி பழனிசாமி அவர்கள் வந்து அவராவே வந்து இந்த பதவியிலிருந்து போயிடணும், மக்களும் தொண்டர்களும் சேர்ந்து இல்லைன்னா உங்களை வந்து அகற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க, கட்சி பலப்படணும்னா நீங்க வந்து வெளியில போயிடணும், 26ல நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னா இது நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லைன்னா இது நடத்தப்படும் மக்களாலையும் தொண்டர்களாலையும்னு சொல்றாரு. இன்னைக்கும் அவர்கிட்ட தான் எல்லாரும் இருக்காங்க. உங்களை பத்தி கேட்கறதுக்கு பதில் கூட நான் சொல்ல விரும்பல, அப்படி ஒரு ஆளே எங்க கட்சியிலேயே கிடையாது, அவருக்கு நான் பதில் சொல்ல கூட விரும்பலன்னு உங்களை வந்து ஒமிட் பண்றாரு. உங்களுக்கு வந்து பதில் சொல்ல கூட ஒரு இடத்துல வந்து அவர் கிடையாதுங்கிறத இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்புறம் எப்படி நீ ஓபிஎஸ் வந்து எந்த நம்பிக்கையில பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து மக்களும் தொண்டர்களும் அகற்றிடுவாங்கன்னு அவ்வளவு நான் தைரியமா சொல்றாரு?
அதாவது நான் தொடக்கத்திலே ஒரு பதிவில் சொன்னேன், ஒரு தலைமையினுடைய போக்கு, அவர்கள் எடுக்கிற முடிவு சரியில்லை என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் பாடம் புகட்டுவாருங்கள்னு சொன்னேன். அதனுடைய நீட்சியாக அந்த அறிக்கையினுடைய இறுதி பக்கத்தை நம்ம பார்க்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க தொண்டர்கள் கட்சி. இது தலைவர்கள் கட்சி இல்லை, தொண்டர்கள் கட்சி. இதுவரையிலும் நீங்கள் பல சந்தர்ப்பங்கள், பிளவுகள், பிரிவுகள், கருத்து மாறுபாடுகள் வந்தபோது மேல்மட்டத்தில் இருக்கவங்க தான் மாறுவாங்க, அணி மாறுவாங்க. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்குன்னு. கீழே இருக்கிற ஒன்றிய, நகரம், பேரூர், கிளை செயலாளர்கள் யாருமே போக மாட்டான். கட்சி முக்கியம், கட்சியினுடைய ஒற்றுமை முக்கியம் என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படை இன்றில்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் ஒருங்கிணைந்து மீண்டும் திமுகவை அரசியல் களத்தில் வீழ்த்துவதற்கான ஒரு வெற்றியை நாம் பெற முடியும். எனவே அந்த ஒருங்கிணைப்பு வரும் வரை காத்திருப்போம் அப்படின்னு அமைதியாக காத்திருக்கிறார்கள். அதற்கான சாத்தியம் இல்லை என்கிற வருகிற பொழுது இதில் தொடர்வதற்கு விருப்பமில்லாத நிலை வந்தால் நான் சொன்னதான் 2026 பெரும் தோல்வி வருகிற பொழுது நிறைய வாய்ப்புகள் அங்கே கிடக்கு. அடுத்தடுத்து வாய்ப்புகள் இருக்கிறதுனால போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவின் எதிர்காலமே பாழாகிவிடும். ஸோ அந்த நிலைக்கு கொண்டு போய் விடக்கூடாது என்று கருதுகிற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணித்திருக்கிற முன்னோடிகள், அதே மாதிரி 89, 90களுக்கு பிறகு அரசியல் கழகத்திற்கு வந்து செல்வி ஜெயலலிதாவோடு பயணித்த முன்னணியினர், இவர்கள் எல்லோருமே ஒருங்கிணைந்து ஒரு சரியான முடிவை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நிச்சயமா சார், இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறத நீங்க சொன்ன மாதிரி பொறுத்து தான் பார்க்கணும். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.